நல்லருளால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. போதை என்று சொன்னால் மது அருந்துவதினால் வருகிற போதையை மட்டும்தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். மது மட்டுமல்ல போதை, அறிவை மயக்குவது மது மட்டுமல்ல, காதலும் கூடத்தான். காதல் போதையும் உண்டு. உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது என்று வள்ளுவர் ஒரு குறளிலே சொல்லுவார். அதாவது கல்லை குடித்தால் தான் போதை, காமம் நினைத்தாலேயே போதை. ஆகவே காதல் போதையும் உண்டு. அறிவு மயங்குகிற காதல் போதையிலே திளைத்து தங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுகிற இளைஞர்கள் கூட்டம் ஏராளம் உண்டு. லைலா மஜ்னூனை பற்றி நமக்கு தெரியும். லைலாவின் மீது இந்த மஜ்னூன் காதல் போதை கொண்டு பைத்தியமாக அலைந்தான். உண்மையிலேயே மஜ்னூன் என்பது அவனுடைய பெயர் இல்லை, அவனுடைய இயற்பெயர் கயஸ். மஜ்னூன் என்கிற அந்த சொல்லுக்கு பொருள் பைத்தியம். லைலாவின் மீது பைத்தியமாக அலைந்த காரணத்தினாலே எல்லோரும் அவனை பார்த்து பைத்தியம் பைத்தியம், மஜ்னூன் மஜ்னூன் என்று சொன்னார்கள். அதுவே அவனுடைய பெயராயிற்று. ஆக மதுவிலே மட்டும் போதை இல்லை, காதலிலும் போதை உண்டு, அறிவை மயக்கும். அது மட்டுமா அறிவை மயக்கும்? அது மட்டுமா போதை? பலருக்கு பணத்தின் மீது போதை, பண போதை உடையவர்களும் உண்டு. இன்னும் பலருக்கு புகழ் போதை உண்டு, புகழின் மீது போதை உண்டு. புகழாலே போதை கொண்டு அறிவு மயங்கி நடப்பதும் உண்டு. சிலருக்கு தங்களுடைய செல்வாக்கின் மீது போதை உண்டு, அந்தஸ்து போதை உண்டு. இன்னும் சிலருக்கு இடத்தின் மீது போதை உண்டு. சொத்துக்களை வாங்கி குவித்துக் கொண்டே இருப்பார்கள், நிலங்களை வீடுகளை வாங்கி கொண்டே இருப்பார்கள். அப்படி சிலருக்கு இட போதையும் உண்டு. இப்படி போதையிலே திளைப்பவர்கள் எல்லாம் முகஸ்துதிக்கு சீக்கிரமாக ஆளாகி விடுவார்கள். அவர்களும் முகஸ்துதி செய்வார்கள், முகஸ்துதிக்கும் மயங்கி விடுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை. பொதுவாகவே இந்த மனித மனம் தங்களை யாராவது பாராட்ட மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி ஏங்கிக் கொண்டிருக்கிற மனதிற்கு யாராவது பாராட்டி விட்டால் போதும், அகம் மகிழ்ந்து வேண்டியனவற்றெல்லாம் அந்த பாராட்டியவருக்கு செய்ய துணியும்.
ஆனால் முகஸ்துதி என்பது இல்லாததையெல்லாம் சொல்லி பாராட்டுவது. ஒருவனிடத்தில் இல்லாத பண்புகளை தானே கற்பனையாக சொல்லி, காசே தராத ஒரு கஞ்சனை, எச்சில் கையால் கூட காக்கையை விரட்டாதவனை நீதான் கடவுள் என்று சொல்லுகிறவர்கள் கூட, முகஸ்துதி செய்கிறவர்கள் கூட உண்டு. அப்படி முகஸ்துதி செய்கிறவர்களை அவர்களுடைய முகத்திலே காரி உமிழ்ந்து விடுங்கள் என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எண்ணி பாருங்கள், கருணை நபி, காருண்ய நபி, பொறுமை நபி, இரக்கமுள்ள நபி, பகைவரையும் மன்னிக்கிற நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், முகஸ்துதி செய்பவர்களுடைய முகத்திலே காரி உமிழ்ந்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆக முகஸ்துதி என்பது மிக கொடுமையானது, கடுமையானது. வெறும் முகஸ்துதியை செய்து முன்னேற நினைக்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே தங்களுடைய முன்னேற்றத்தை குழி தோண்டி புதைத்துக் கொள்கிறார்கள் என்று அர்த்தமாகிவிடும். அரபு நாட்டிலே ஒருவர் அரியணை ஏறினார் அரசராக. அந்த அரசனாக முடிசூடப்பட்ட அன்றைய தினம் அனைவரையும் பார்த்து சொன்னார், எனக்கு காது கேட்கவில்லை, எனக்கு திடீரென்று இரண்டு காதுகளும் கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டார். 6 மாதங்கள் ஆயின. பிறகு ஒரு நாள் அறிவித்தார் அரச சபையில, எனக்கு இப்போது காதுகள் கேட்க ஆரம்பித்து விட்டன, எனக்கு காது நன்றாக கேட்கிறது என்று சொன்னார். அமைச்சர் யோசித்தார், அரியணை ஏறிய அன்று காது கேட்கவில்லை என்று சொன்னார், 6 மாதங்களாக காது கேளாதவராகவே இருந்தார், இன்றைக்கு திடீரென்று காது கேட்கிறது என்று சொல்லுகிறாரே, இதில் ஏதோ சூட்சுமம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ரகசியமாக அரசரை சந்தித்து இதற்குரிய காரணத்தை கேட்டார். அரசர் சொன்னார், எனக்கு அன்றைக்கும் காது கேட்டது, இன்றைக்கும் காது கேட்கிறது, எனக்கு காது கேட்காம இல்லை, நான் தான் காது கேட்கவில்லை என்கிற ஒரு பொய்யை சொன்னேன். ஏன் தெரியுமா? நான் அரசனான உடனேயே என்னிடத்திலே இல்லாததெல்லாம் இருப்பது போல என்னை ஆகா ஓகோ என்று முகஸ்துதி செய்வார்களே காக்கை கூட்டம், இந்த காக்கை கூட்டத்திலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் காது கேட்கவில்லை என்று சொன்னேன் என்று சொன்னார். அது மட்டுமில்லை, நான் அரசன், என் முன்னாலே என் குறையை பேச முடியாது, நாட்டின் குறையை உண்மையாக எடுத்துரைக்க முடியாது, அந்த அச்சத்தின் காரணமாக யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். இப்போது நான் காது கேட்கவில்லை என்று சொல்லிய காரணத்தினாலே இவருக்குத்தான் காது கேட்காது என்று சொல்லி ஏன் முன்னாலேயே என்னுடைய குறையை பேசிக் கொண்டார்கள், நாட்டின் குறையை, மக்கள் குறையை பேசிக் கொண்டார்கள். நான் என்னை திருத்திக் கொள்ள முடிந்தது, மக்களுக்கு நன்மை செய்ய முடிந்தது என்று சொன்னார். முகஸ்துதி செய்கிறவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். முகஸ்துதி செய்கிறவர்களிடத்திலே மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு அந்த முகஸ்துதி செய்தால்தான் வாழ முடியும் என்கிற தவறான எண்ணம் இருக்கிறது, அதையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பிரெஞ்சு எழுத்தாளர் வால்டேர் என்பவர் பிரெஞ்சு புரட்சிக்கே வித்திட்டவர் அந்த தத்துவ ஞானிதான். 2000 நூல்களுக்கு அதிகமாக எழுதியிருக்கிறார் அவர். கடித இலக்கியம் 20,000க்கும் அதிகமான கடித இலக்கியங்களை எழுதியவர் வால்டேர். மிகப்பெரிய பன்னூல் எழுத்தாளர், கட்டுரை ஆசிரியர், கவிஞர், தத்துவ ஞானி, சமூக சீர்திருத்தாளர், மத சுதந்திரம் பேணியவர், கட்டற்ற வணிகம் நாட்டிலே நடைபெற வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர். அவருக்கு இருந்த புகழ் கொஞ்ச நஞ்சமல்ல. பிரெஞ்சு நாட்டிலே ஒரு பழக்கம் உண்டு. மிகுந்த புகழ்பெற்ற மனிதர்கள் அணிந்து செல்கிற ஆடையிலே ஒரு சிறிய துண்டை எடுத்து வெட்டி எடுத்து அந்த ஆடையின் சிறு துண்டை சிறிதாக்கி தங்களுடைய கழுத்திலே லாக்கெட்டிலே அணிந்து கொண்டால் மரணம் வராது, வியாதி வராது, எந்த ஆபத்தும் வராது என்கிற நம்பிக்கை அந்த நாட்டு மக்களுக்கு உண்டு. ஆகவே வால்டேர் வெளியே வரவே பயந்தார். ஏனென்று சொன்னால் வெளியே வந்தால் அவர் அணிந்திருந்த ஆடையை அவரவர்கள் கத்தரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு புகழ் அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் இறந்தபோது எத்தனை பேர் இருந்தார்கள் தெரியுமா? ஐந்தே ஐந்து பேர் தான். ஐந்தே ஐந்து பேர் தான். அந்த ஐந்திலே ஒன்று அவர் வளர்த்த நாய். பாக்கி 4 பேர்கள் யார் என்று சொன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கள். வீட்டுக்குள்ளேயே பிணம் கிடந்தால் நாறி போகிறதே, இதை போய் நாமாவது அடக்கம் செய்வோம் என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து 4 பேர் சுமந்து கொண்டு போய் அடக்கம் செய்தார்கள்.
புகழெல்லாம் போன பிறகு வால்டேரின் நிலை இது. 13 ஆண்டுகளுக்கு பின்னால் அவருடைய சடலத்தை தோண்டி எடுத்து பாரிஸிலே அந்த பிரெஞ்சு புரட்சி வெற்றி பெற்றதற்கு பின்னாலே ஆட்சியாளர்கள் பாரிஸிலே அவருடைய இடத்தை நல்ல ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்கி அடக்கம் செய்தார்கள். பாரிஸ் மாநகரத்திலே இன்றைக்கும் எல்லோரும் காணுகிற ஒரு சிறப்புமிக்க ஒரு இடமாக வால்டேரின் நினைவு கல்லறை விளங்குகிறது. ஆக இந்த முகஸ்துதிக்கு ஆளாகிறவர்கள் அல்லது முகஸ்துதி செய்கிறவர்கள் இருவருமே வாழ்க்கையிலே முன்னேற முடியாது, அழிந்து போவார்கள். முகஸ்துதியும் செய்யக்கூடாது, முகஸ்துதிக்காரர்களிடத்தும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை உணர்ந்து என் அருமை இளையகுலமே நீ நடந்து கொள்வாயேயானால் இந்த உலகமே உனது கையில் தான்.
என்ன நேயர்களே, இன்றைய